தைப்பூச திருவிழாவை ஒட்டி Thiruchendur சுப்பிரமணியர் கோயில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். திருச்செந்தூரில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூரில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தைப்பூச திருவிழாவை ஒட்டி Thiruchendur சுப்பிரமணியம் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தைப்பூச திருவிழாவை ஒட்டி திருச்செந்தூரில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நேரலையில் எமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், வணக்கம். தற்போது தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சாரதா, தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருவதன் காரணமாக அந்த தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. குறிப்பாக இந்த thaipusam என்பது முருகருக்கு மிக உகந்த நாளாகவும் உள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு முழுவதும் முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடிய நபர்கள் இந்த தைப்பூசத்தை ஒட்டி நேரடியாக அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் இந்த ஆண்டில் உள்ள அனைத்துமே தங்களுக்கான அந்த ஐதீகமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. குறிப்பாக ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக உள்ள தூத்துக்குடி மாவட்டம் Thiruchendur உள்ள சுப்பிரமணிய கோயிலில் இன்று அதிகாலை சரியாக 1:30 மணிக்கு அந்த நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனமும் அதன் பிறகு உதய மாத்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே லட்சக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக கடலில் நீராடிவிட்டு தமிழ் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தென் மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அங்கு உள்ள பக்தர்கள் இந்த பாத யாத்திரையாக தங்கள் பகுதியில் இருந்து வந்து நேரடியாக இன்று முருகன் கோவிலுக்கு வந்து தங்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று காலையிலிருந்தே லட்சக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக கடலில் நீராடிவிட்டு தங்களுடைய சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நீங்க இப்போது கூட பார்க்கலாம், நேரடியாக பல்வேறு பகுதியில் வரக்கூடிய சேர்ந்த பக்தர்கள் நேரடியாக முருகப்பெருமான் சப்பரத்தோடு நேரடியாக வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும், அதே போல பாத யாத்திரையாக பல கிலோமீட்டர்கள் நடந்து வருவதும், அப்போது முருக பாடலை பாடி தற்போது அந்த நேரடியாக அவர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய அனைவருமே தற்போது முருகப்பெருமானை வழிபாடு விதமாக பல்வேறு இது ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. பல கிட்டத்தட்ட ஒரு 10 மணி மேலாகவும் பொது தரிசனம் மற்றும் 100 கட்டணம் உள்ளிட்டவைகளும் பொதுமக்கள் நேரடியாக தங்கள் தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நம்ம அங்கிருந்து வந்த பொதுமக்கள் பேசுவோம். ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க? குறிப்பா பாத யாத்திரையாக எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கீங்க? ஒரு நீங்க பார்க்கும் போதே பார்க்கலாம், சப்பரத்தோட முருக சப்பரத்தோட வர்றதை எப்படி பாக்குறீங்க?
ஐயா வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா. நாங்க தென்காசி மாவட்டம் VK Pudur taluka Rajagopalaperi கிராமத்திலிருந்து வரோம். கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து வர ஆண்டுதோறும் வந்து நாங்க வந்துகிட்டு இருக்கோம். எங்களோட குருசாமியான இவர் தான் வந்து பெரியசாமிங்கிற அவர் தான், இவர் எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு குருசாமியா வந்து முன்னோடியா இருந்து எல்லாருமே வந்து கூட்டிட்டு வராங்க. அதுக்குப்படியா பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு விவரம் தெரிந்த ஆண்டுகள்ல இருந்து நாங்க வந்து வரோம். இப்போ ஒரு 4வது வருஷமா சப்பரம் இழுத்து ஐயா முருகன் பெருமானை வந்து நாங்க சிலை வடிவம் வச்சு நாங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்கோம். அது போக வந்து காவல்துறையில இருந்து எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு தந்தாங்க. இந்த வருடமும் எங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த குழந்தைகளுக்கு மட்டும் டேக் போட்டு அதுல போன் நம்பர் தாய் தகப்பனாரோ அவங்களோட யார் போன் நம்பராவது இணைச்சதுன்னா எங்களுக்கு இதை விட கொஞ்சம் நல்லா இருக்கும். அது போக இது எங்களுக்கு வந்து விளம்பரம் பண்ணதுக்கு
குறிப்பாக நீங்க நேரடியாக பார்க்கலாம், பொதுமக்கள் மிக சாரசாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தற்காலிகமாக 3 பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பேருந்துகளும், அதே போல தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பேருந்துகளும், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பேருந்துகள் ஆகியவை தற்காலிக பேருந்து நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீங்க பார்க்கலாம், இன்று காலையிலிருந்தே இதே போல சாரசாரையாக பக்தர்கள் நேரடியாக வந்து தங்களுடைய முருகனை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேலே இருந்தாலும் கூட நாங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய அந்த சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நேரடியாக நீங்க பார்க்கலாம், நம்ம ஒளிப்பதிவாளர் பீர் மொய்தீன் காமித்துக் கொண்டிருக்கிறார். அங்கு மிகப்பெரிய கூட்டம், நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய பொதுமக்களை பார்த்துக்கிட்டார். கிட்டத்தட்ட 10 மணி நேரமாக அவர்கள் 100 ரூபாய் தரிசனமாக இருந்தாலும் சரிதான், பொது தரிசனம் இருந்தாலும் சரிதான், கிட்டத்தட்ட 10 மணி நேரமாக அவர்கள் காத்திருந்து தங்களுடைய முருகப்பெருமானை வழிபாடக்கூடிய சூழ்நிலை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பலர் தங்களுடைய பாத யாத்திரையாக வந்தவர்களும் தற்போது இங்கே தங்கியிருந்து தற்போது முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகள் எடுத்தும் நேரடியாக பக்தர்கள் இந்த திருச்செந்தூருக்கு வந்த வண்ணம் உள்ளார்கள். ஆனால் பல்வேறு பகுதியில் வரக்கூடிய பகுதியிலும் அவர் தெரிவித்தது போலவே பொதுமக்கள் சிறுவர்களுக்கான அந்த டேக் என்பது அவர் பொருத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய பக்தர்களின் கோரிக்கை உள்ளது. தொடர்ந்து பக்தர்களுக்கு தேவையான அன்னதானம் மற்றும் அவர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்டவையிலும் செய்யப்பட்டு வருகிறது. அம்மா, நீங்க எங்க இருந்து வாரீங்க? குறிப்பா நீங்க முருகப்பெருமான் வழிபாடு எப்படி நினைக்கிறீங்க?
நாங்கள் காரைக்கால்லேருந்து வரோம். இங்கே சிறப்பாக நல்லா தரிசனம் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. பக்தர்களுக்கும் வேண்டிய வசதியெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த Thiruchendur முருகனுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்கிறோம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா மற்ற நாளை விட இந்த தைப்பூச திருவிழா விட்டு நேரடியாக அவர் பக்தரை பார்க்க எப்படி பாக்குறீங்க முருகப்பெருமான்?
நாங்கள் கிட்ட பார்த்து தரிசனம் கிடைச்சதுக்கு நாங்கள் ஆனால் கிட்ட நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ மக்களை வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மக்களை ரொம்ப நேரம் பார்க்க முடியாமல் உடனே உடனே கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க மக்கள்லாம். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இதோட நல்ல ஏற்பாடு பண்ணி தரணும்னு நாங்கள் கோயில் கேட்டோம்.
சாமி தரிசனம் மேற்கொண்டீங்களா? சாமியை பாத்தீங்களா? பாக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
பார்க்க ஒரு 10 நிமிஷம் மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து சாமி தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்றவங்களுக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணி தான் நல்லா வச்சிருக்கிறாங்க.
குறிப்பாக அந்த பெண்மணி தெரிவித்தது போலவே தொடர்ந்து பல்வேறு வசதிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். நீங்கள் நேரடியாக பார்க்கலாம், பல்வேறு பக்தர்களும் நேரடியாக சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்களும் வேல் குத்தியும், குறிப்பாக பெண்கள் வேல் குத்தியும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். நாம் ஏற்கனவே தெரிவித்தது போல தைப்பூச திருவிழா என்று முருகப்பெருமானை வழிபடுவது மூலமாக இந்த ஆண்டு முழுவதும் வழிபடுவதாக ஒரு ஐதீகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இந்த தைப்பூச திருவிழாவில் வந்து தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் முருக பக்தரை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். பல்வேறு பகுதியில் வரக்கூடிய கேட்போம். அம்மா வணக்கம்மா, நீங்க இப்ப வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகளை மேற்கொள்ள போகணும்?
பாத்ரூம் வந்து ஒரு பாத்ரூம் இவ்வளோ பேருக்கு ஒரு பாத்ரூம் பத்தாது. கூட ஒரு இதே கெட்டடத்தை நிறைய கட்டி வச்சிருக்காங்க. தங்குற வசதியில முதல்ல பாத்ரூம் நல்லா வேணும். நிறைய ஒரு அவ்வளோ கோடிக்கணக்காக மொத்தத்துக்கு 6 பாத்ரூம், லேடிஸ்க்கு 3 ஜென்ஸ்க்கு 3, இவ்வளோதான் பாத்ரூம் இருக்கு. கூட 2 பாத்ரூம் கட்ட சொல்லுங்க. அது மாதிரி வர்றவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் ரொம்ப அந்த ஸ்வீப்பர்லாம் ரொம்ப, அதாவது எப்படி நாயை விரட்டின மாதிரி போ வா அப்படி அந்த மாதிரிலாம் பேசுறாங்க நிறைய பேரை. அதனால பாத்ரூம் வசதி இல்லைனாங்கன்னா அவங்ககிட்ட நாங்கள் ஏச்சு கேட்க வேண்டியதா இருக்கு. லட்சக்கணக்கில் எல்லாரும் செலவு பண்ணி எல்லாரும் வர்றோம். முதல்ல ஒரு பாத்ரூம் கட்ட சொல்றதுக்கு இந்த கோயிலுக்கு இது பண்ணுங்க. நிறைய பைசாவை மக்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்க, நிறைய பைசா வாங்குறாங்க. ஆனாலும் வந்து எந்த வசதியுமே இல்லை. Thiruchendur க்கு அவ்வளவு ஆசையோட நாங்க வந்தோம். இப்பெல்லாம் ஏன் Thiruchendur க்கு வரணும், அங்க இருக்க பக்கத்துல இருக்க முருகன் கோயிலே கும்பிட்டுட்டு போயிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு மக்களுக்கெல்லாம் ரொம்ப இதா இருக்கு. ஒரு 4 வருஷத்துக்கு இந்த Thiruchendur இது கிடையாது இப்போ. அதனால கொஞ்சம் பாத்ரூம் வசதி எல்லாம் பண்ண சொல்லுங்க தயவுசெய்து. கொஞ்சம் பாத்ரூம் வசதி.
நீங்க எங்க இருந்துமா வரீங்க? குறிப்பா இந்த பெருமானை பாக்குறது எப்படி பாக்குறீங்க? நீங்க பாக்குறது
இப்போதைக்கு நேத்து வர்றப்ப நல்லா பாத்திருக்கோம். இப்ப பார்க்கவே இல்லை. நாங்க இன்னும் வர பார்க்கல, பார்க்க முடியல. எல்லா பக்கமும் இப்படி கூட்டம் அடைச்சு அடைச்சு வச்சு எல்லாம் இது பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய இவ்வளவு கூட்டம் வந்திருக்க பாத்திருக்கோம். இப்ப அந்த அளவுக்கு இல்லை. 100 ரூபாய் கொடுத்தாலும் சரி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. இங்க வந்து பைசா தான், மக்கள் வந்து பக்தியோட வர்றாங்க, ஆனா ஒண்ணுமே இல்லைங்க. அதனால இதை பண்ண சொல்லுங்க நீங்க.
சார்லதா, நீங்க நேராகவே கேட்டிருக்கலாம். பெண்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி இல்லாமல் பெண்கள் பெரும் சிரமப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் மட்டுமில்லாமல் நம்ம ஏற்கனவே தெரிவித்தது போல பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய கொடுக்கப்படவில்லை என்பதுதான் அந்த பெண்மணி குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த குற்றச்சாட்டு என்பது தற்போது அறநிலைத்துறையும் அறநிலைத்துறை அமைச்சரும் நேரடியாக இதில் கணக்கிட்டு, குறிப்பாக இன்று வரக்கூடிய எத்தனை பேர் கடந்த ஆண்டு வந்தார்கள், அவர்களுக்கு தேவையான என்ன அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது என்பது தொடர்பாக தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து இருந்த போதிலும் தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று அதிகாலையிலிருந்தே பக்தர்களின் கூட்டம் என்பது மிக அதிகமாக வந்து நேரடியாக முருகப்பெருமானை வழிபாடு செய்து அதன் பிறகு தங்கள் திரும்பி செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அஸ்த தேவருக்கு தீர்த்தவாரி என்பது Thiruchendur இல் உள்ள கடற்கரையில் நடைபெறும். அது மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் இந்த திருவிழாவில் உள்ளது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.